அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு கணித புத்தகத்தில் இயற்கணிதம் பாடத்தில் இருபடி சமன்பாடுகளின் வரைபடம் வரைதல் தலைப்பில் பயிற்சி மூணில் பதினாறில் உள்ள மூணாவது கணக்கை பார்க்க போகிறோம். மூணாவது கணக்கு y equal to x square plus எக்ஸின் வரைபடம் வரைந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டை தீர்க்கவும். இப்போ இதுக்கு வரைபடம் வரைஞ்சி இதை தீர்க்கணும். முதல்ல எந்த சமன்பாட்டுக்கு வரைபடம் வரைய சொல்லியிருக்காங்களோ அதுக்கு அட்டவணை போடுவோம். Y equal to x square plus எக்ஸுக்கு அட்டவணை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸோட குணகம் பார்த்தீங்கன்னா ஒன்று. இப்போ மைனஸ் பின்னா மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று பை ரெண்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் அரை. அது வந்து ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் இருக்குது. அப்போ மைனஸ் ஒன்று ஜீரோவை நடுவாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த பக்கம் ரெண்டு நம்பர், இந்த பக்கம் ரெண்டு நம்பர் எக்ஸுக்கு எடுத்துக்குவோம். இப்போ எக்ஸோட மதிப்புகளை மைனஸ் மூணுலேருந்து ப்ளஸ் ரெண்டு வரைக்கும் எடுத்துக்கலாம். அடுத்தது என்ன வேணும் இங்கே? எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸ், அது ரெண்டுக்கும் தனி நிறைகளை ஏற்படுத்திக்கிங்க. எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ், அப்புறம் y equal to x square plus x. இப்போ முதல்ல எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடலாம். மைனஸ் மூணோட ஸ்கொயர் ஒன்பது, மைனஸ் ரெண்டோட ஸ்கொயர் நாலு, மைனஸ் ஒன்னோட ஸ்கொயர் ஒன்று, ஜீரோவோட ஸ்கொயர் ஜீரோ, ஒன்னோட ஸ்கொயர் ஒன்று, ரெண்டோட ஸ்கொயர் நாலு. அடுத்தது ப்ளஸ் எக்ஸு. இங்கே எக்ஸ் என்ன இருக்குது பாருங்கள், மேலே இருக்கிற எக்ஸ் மதிப்புகளை அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். இங்கே மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு அப்படியே எழுதிக்கிங்க. அடுத்தது நம்ம y equal to x square plus x வேணும். இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸையும் கூட்டிக்கிங்க. ஒம்பது மைனஸ் மூணுன்னா ஆறு, நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு, ஒன்று மைனஸ் ஒன்று zero, zero plus zero zero, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, நாலு நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு. இப்போ நமக்கு இதுக்கான அட்டவணை கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? இதை தீர்க்கணும். இதை எப்படி தீர்க்கிறது? இதோட சமன்பாடு, அதாவது y equal to x square plus எக்ஸின் சமன்பாட்டிலிருந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோவை கழிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல y equal to x square plus x plus மாறிலி உறுப்பு இல்லைங்கிறதுனால இங்கே ஜீரோ போட்டுக்குங்க, திட்ட வடிவத்தில் எழுதுங்க. அதுக்கடுத்தது இதை வந்து வலது கை பக்கத்தை இடது கை பக்கமாகவும் இடது கை பக்கத்தை வலது கை பக்கமாகவும் மாற்றி எழுதி இங்கே எழுதுங்க. இப்போ zero is equal to x square plus, இதுக்கும் திட்ட வடிவம் x square plus zero x plus ஒன்றுன்னு எழுதுங்க. இதில் எக்ஸ் உறுப்பு இல்லைங்கிறதுனால. இப்போ இப்படி எழுதின பிறகு இதுலேருந்து இதை கழிக்கணும். அப்போ y minus zero y, x square minus x ஸ்கொயர்னா zero. இப்போ எக்ஸு மைனஸ் இங்கே ஜீரோ தான், இப்போ எக்ஸ்ன்னு வந்துடும் ப்ளஸ் எக்ஸ். இங்கே என்ன இருக்குது? ஜீரோ மைனஸ் ஒன்றுன்னு வரும். இங்கே குறிய மாற்றினா மைனஸ் ஒன்று, இப்போ மைனஸ் ஒன்றுன்னு வரும். இப்போ என்ன நேர்கோடு சமன்பாடு நமக்கு கிடைக்குது? Y equal to x minus ஒன்று. இது என்ன ஒரு நேர்கோட்டோட சமன்பாடு. இதுக்கு நம்ம அட்டவணை போடணும். இப்போ அட்டவணை போடணுன்னா இதுக்கு ரெண்டே ரெண்டு புள்ளி எடுத்தால் போதும். இப்போ ஜீரோ போட்டிங்கன்னா மைனஸ் ஒன்று, ஒன்று போட்டால் என்ன வரும்? ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. ரெண்டு போட்டால் ரெண்டில் ஒன்று போனால் ஒன்று. மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்றுனா மைனஸ் ரெண்டு. மைனஸ் ரெண்டு போட்டால் மைனஸ் மூணு கிடைக்கும். மைனஸ் மூணு போட்டால் மைனஸ் நாலு கிடைக்கும். இந்த அட்டவணையை பார்த்துக்குங்க. அடுத்தது நம்ம வரைபடத்துக்கு போவோம். முதல்ல எக்ஸ் அச்சை வரைஞ்சிக்கிங்க. அதனுடைய மதிப்புகளை கீழே குறிச்சிருங்க. ஒய் அச்சை வரைஞ்சிக்கிங்க. அதில் இடதுகை பக்கத்தில் எண்களை எழுதுங்க. ஒய்ன்னு போடுங்க. இங்கே X X dash Y Y dash எழுதிக்கிங்க. அதுக்கப்புறம் அளவு திட்டம். இங்கே அளவு திட்டம் என்ன எடுத்துருக்கோம்னா எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகுன்னு தான் எடுத்துருக்குறோம். இப்போ இந்த y equal to x square plus எக்ஸின் அட்டவணையை எடுத்துக்குவோம். அந்த புள்ளிகளை ஒன்று ஒன்றா குறிப்போம். இப்போ மைனஸ் மூணு கமா ஆறு முதல் புள்ளி, அதை எடுத்துகிட்டு வந்து குறிங்க. மைனஸ் மூணு ஆறு இங்கே இருக்குது, குறிச்சிக்கிங்க. அடுத்தது மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு, மைனஸ் ரெண்டு இங்கே இருக்குது, ப்ளஸ் ரெண்டு இங்கே இருக்குது. அப்போ இந்த இடம் இதை குறிச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று கமா ஜீரோ, இப்போ எக்ஸ் அச்சின் மீது அமையும் மைனஸ் ஒன்று இங்கே பாருங்கள். அதுக்கு அடுத்தது ஜீரோ கமா ஜீரோ, அது வந்து ஆதி புள்ளி, அதை குறிச்சிக்கிங்க. அதுக்கடுத்தது ஒன்று கமா ரெண்டு, ஒன்று தோருக்கு ரெண்டு இங்கே இருக்குது, ரெண்டு வெட்டுற இடம் ஒன்று கமா ரெண்டு குறிச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கமா ஆறு இங்கே இருக்குது, குறிச்சிக்கிங்க. இப்போ இந்த குறித்த புள்ளிகளை பென்சிலை வச்சு இழைவான வளைவரை மூலம் இணைச்சி வளைவரையை வரைஞ்சிக்கிங்க. அதற்கு பிறகு நாம் y equal to x minus ஒன்றுக்கு உள்ள புள்ளிகளை குறித்து அந்த நேர்கோட்டை வரையணும். இதில் நம்ம ஜீரோ கமா மைனஸ் ஒன்று அப்படிங்கிற புள்ளியை குறிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடம் ஜீரோ கமா மைனஸ் ஒன்று. அப்புறம் என்ன ஒன்று கமா ஜீரோ, இந்த இடம் எக்ஸ் அச்சின் மீது அமையும் ஒன்று கமா ஜீரோ. அதுக்கப்புறம் என்ன ரெண்டு கமா ஒன்று இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மூணு புள்ளி குறித்தா போதும். இது மூணையும் இணைச்சி கோடை போட்டிங்கன்னா நேர்கோடு கிடச்சிரும். இப்போ இணைச்ச பிறகு இந்த நேர்கோட்டை நல்லா வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வளைவரையும் இந்த நேர்கோடும் எங்கேயுமே வெட்டலை பாருங்கள். அப்போ நமக்கு அந்த தீர்வு காண்கன்னு ஒரு சமன்பாடு கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு மெய்யெண் தீர்வு இருக்காது. இப்போ பார்ப்போம். நேர்கோடானது பரவளையத்தை எந்த புள்ளியிலும் வெட்டவில்லை என்பதால் நமக்கு கொடுத்த சமன்பாடு எது? X square plus one equal to zero. இந்த சமன்பாட்டிற்கு மெய்யெண் தீர்வுகள் இல்லை. நன்றி.